அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒர்க் ஷாப் போயிட்டு இருக்கிறோம். வண்டி கொஞ்சம் வேலையாகி போச்சு நம்ம வண்டி. அந்த பையன் வேறு இன்றைக்கி ஸ்கூல் போகலை, சரியா? அதனால் சரி அப்போ நம்ம அதுக்குள்ளேயும் நம்ம வண்டியை கொண்டு போய் சரி பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ரொம்ப நாளாகவே இந்த வேலை இந்த வேலை இருக்குது பார்த்துக்கோங்க வண்டியில். அதாவது வண்டி ஒரு மாதிரி சவுண்டு வந்துகிட்டே இருந்துச்சு. அது என்னென்னா ஒரு நேரம் வரும், ஒரு நேரம் வராமல் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி அப்புறம் நல்லா ஃபுல்லாக அந்த சவுண்டு கேட்கும் போது கொண்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தேன். அது இப்போ கொஞ்சம் என்ன சொ சொல்கிறது, அடிக்கடி இப்போ கேட்க ஆரம்பிச்சு அந்த சவுண்டு. அதனால சரி ரைட் அப்படின்னா நம்ம கொண்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அப்புறம் காலைல ஓனருக்கு ஃபோன் பண்ணேன். காலை காலையில் ஓனருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வண்டி சவுண்டு வருது, வண்டி ஒர்க் ஷாப் கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னா கொண்டு போயிருங்க அப்படின்னு சொன்னாப்புல. ஒர்க் ஷாப் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து கரெக்டாக ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்கும். இங்கேருந்து நம்ம வீட் நம்ம வீட்டிலேருந்து வீட்டிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கும் ஒர்க் ஷாப்பு. இப்போ அங்கே தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம போகிற ஒர்க் ஷாப் வந்து பாகிஸ்தானிக்காரங்க அவர் ஒர்க் ஷாப் வச்சுருக்காங்க. அதனால் அங்கே போய் செக் பண்ணாங்கன்னா என்ன விவரம் ஏதோன்னு சொல்லுவாங்க. அது இன்றைக்கே முடியுமா இல்லைன்னா லேட் ஆகுமா அப்படிங்கிறது தெரில. முடிஞ்சு முடிகிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இருந்து வாங்கிட்டு வந்துடலாம். இல்லை லேட்டாகிற மாதிரி இருந்துச்சுன்னா வண்டியை விட்டு டாக்ஸியில் வர்ற மாதிரி இருக்கும். சரி பார்ப்போம் மற்ற என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் அடுத்தப்பறம் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். மொத்தத்தில் இப்போ ஹவுஸ் டிரைவர் நம்ம வேலைக்கு வந்துட்டோம் வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம டிரைவர் வேலைக்கு பார்க்குறோம் என்னென்னா இந்த வண்டி இப்போ நம்ம எந்த வண்டி நம்ம ஓட்டுறோமோ அந்த வண்டி ஃபுல்லாக நம்மளோட பொருள் தான் இருக்கும், சரியா? அந்த வண்டிக்கு ஆயில் மாற்றுறதுலேருந்து ஏதாவது சவுண்டு கிண்டு வருது, இல்லை ஏதாவது வேலைகள் வருது, சின்னதாக நமக்கு எதாவது தெரியுது அப்படின்னா உடனே நம்ம ஓனருக்கு தெரியப்படுத்தணும். இந்த மாதிரி இருக்குது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஓனர் தெரியப்படுத்தினா அவங்க சொல்லுவாங்க, சரியா? அவங்க வரமாட்டாங்க நம்ம கூடலாம். நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஒர்க் ஷாப்புக்கெலாம் வந்துலாம் நம்ம கூட வந்து வேலை பார்த்து தான் வரமாட்டாங்க. ஒரு லொக்கேஷன் அனுப்பி இந்த இருக்குது இந்த இடத்துல இருக்க ஒர்க் ஷாப்பு, அங்கே போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க, சரியா? அப்படிங்கும்போது நம்ம தான் போய் அந்த லொக்கேஷனுக்கு போய் எந்த ஒர்க் ஷாப் இருக்குன்னு பார்த்துட்டு அங்கே போய் நம்ம அந்த ஒர்க் ஷாப் வரவங்கள்ட்ட என்ன நம்ம வண்டியில் என்ன வேலை இருக்கோ அந்த வேலையை நம்ம சொல்லணும். சொன்னதுக்கப்புறம் அவங்க பார்ப்பாங்க, எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சொன்ன உடனே அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து நம்ம ஓனருக்கு ஃபோன் அடிக்கணும். இந்த மாதிரி இவ்வளோ செலவாகுதான் அப்படிங்கிற மாதிரி ஓனருக்கு ஃபோன் அடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அவர் பேசிட்டு அவங்க அவங்க பேசிக்கிடுவாங்க. அவங்க பேசிட்டு குறைக்கிறதா இருந்தால் குறைப்பாங்க, இல்லைன்னா அதை அவங்க ஒர்க் ஷாப் வரவங்க ஓனரும் பேசிட்டு வேலைக்கு வேலை பார்க்க சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வேலை பார்த்துட்டு அப்படியே கொண்டு வர வண்டி தான் வண்டியை, சரியா? அப்படிங்கனால இந்த இந்த வேலை வந்து நம்ம டிரைவருக்குள்ள வேலை தான். அதனால் இந்த வேலையும் இருக்கும் அதுங்க அப்படிங்கிறனால இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஏன்னா நம்ம ஊரில் இப்போ நம்ம என்ன செய்வோம், இப்போ நம்ம ஒரு வண்டி வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வண்டிக்கு வேலை இருக்குன்னா டக்குன்னு நம்மளே போய் பார்ப்போம், எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிறத நம்மளே, அது நம்மளோட விஷயம். இப்போ இங்கே வந்தாச்சுன்னா எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் இருக்கிறதுனால எல்லாமே நம்ம அவங்கள்ட்ட தெரியப்படுத்திடணும். அதாவது இந்த இந்த வேலை இருக்குது, ஏன்னா அப்படி வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையோட வச்சு ஒட்டு அலையோட ஊற்றுவாங்க. ஓட்டு அலைஞ்சு இப்போ நாளைக்கு பெரிய வேலையாயிட்டுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் ஏன் நீ என்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லலை அப்படின்ட்டுவாங்க. அப்படிங்கனால சின்னதாக ஒரு சவுண்டு கேட்குது, சின்னதாக ஒரு பிரச்சனை இருக்குன்னா உடனே சொல்லிடணும். உடனே சொல்லி அவங்கள்ட்ட அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம சரி பண்ணிடணும். சரி பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன் நல்லாயிருக்கும், அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ சின்னதாக ஒரு வேலை இருக்குது நம்ம சொல்லிட்டோம்னு சொன்னால் சொல்லி உடனே பார்த்துட்டோம்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி பரவாயில்ல, நம்ம வேலையை நம்ம வண்டி நல்லா கண்ணுங்கிறதான் பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பிடிக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா அப்துல் ரோட்டில் பிடிச்சி தான் போகிறோம். இது ஒரே ரோடு தான், இந்த ஒரே ரோட்டில் தான் நேராக போனால் இருக்குது அந்த ஒர்க் ஷாப்பு. ஓகேயா? அதனால் இப்போ நம்ம அந்த இந்த ரோடை பிடிச்சி போய்கிட்டு இருக்கிறோம். அதான் நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன வேலைகள் இருக்கும்போதே என்ன செய்யணும்னா டக்குன்னு ஓனர்கிட்ட சொல்லி அதை பார்க்க சொல்லிடணும். ஓகே, அதை பார்க்க சொல்லிட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க, நீ போய் பார்த்துட்டு வந்துருமாங்க. நாங்கள் போய் பார்த்துட்டு காசு கொடுத்தா ரைட்டு ஓகே. அப்படி இல்லைன்னா சிலவங்க என்ன செய்யும், இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இது ஓனரோட கார்டு என்கிட்ட தான் இருக்கும். ஓனரோட அந்த ஏடிஎம் கார்டு இருக்கு இல்லையா, அது என்கிட்ட தான் இருக்கும். ஆனால் கார்டு மட்டும் தான் என்கிட்ட இருக்கும். காசு வந்து அப்பப்போ அவர் அதில் போட்டு விடுவார், நமக்கு தேவைக்கு தக்கன போட்டு விடுவார். சரியா? அதனால் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம போயிட்டு இந்த பேசுகிறாங்க இல்லையா, என்ன வேலை எது வேலை எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறது பேசுகிறாங்க இல்லையா, பேசினதுக்கப்புறம் அதுக்கு என்ன அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை நமக்கு கார்டில் போட்டு விட்ருவாங்க. நம்ம வேலை பார்த்துட்டு அந்த அமௌண்ட்டை காசை கொடுத்துட்டு அப்படியே நம்ம வண்டி எடுத்து வர வேண்டியதான். ஓகே, இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். நான் ஒரு ஷாப் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்தப்பறம் நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு ஷாப்புக்கு வந்தோம். ஒரு ஷாப்புக்கு வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. செக் பண்ணி பார்த்ததுல ஃபுல்லாகவே அந்த இன்ஜின் இருக்கு இல்லையா, அந்த இன்ஜினுக்கு அந்த இன்ஜின் உட்கார்ற அந்த பெட் ரப்பர் ஃபுல்லாகவே மூணு ரப்பர் வருமா, அந்த மூணு ரப்பருமே போயிடுச்சு, என்ன அதை மாற்றி தான் ஆகணும் அப்படின்ட்டாங்க. இப்போ ஓனரு என்ன சொன்னாருன்னு தெரில, கடைசியில் காலையில் கொண்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாளை காலைல. அதனால் இப்போ அப்புறம் ஓனர் சொன்னாப்புல, அப்புறம் நீங்கள் வந்துருங்க, வந்துட்டு நாளை காலையில் அவன் நம்ம அந்த ஸ்கூல் போகிறான் இல்லையா அந்த பையன், அவன் போகிறா இருந்தால் அவனை கொண்டு போய் காலையிலே கொண்டு போய் விட்டுட்டு அப்படி நீங்கள் கிளம்பிடுங்க, ஒரு ஷாப் போயிருங்க, அப்படியே ஒரு ஷாப் போயிட்டு அதை பார்த்து வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இப்போ நம்ம இப்போ இருக்கிறோம் இல்லையா, அந்த ஏரியா ஃபுல்லாகவே சனையா தான். இது அவ்வளோவுமே ஒரு ஷாப் தான், அந்த கார் ஒரு ஷாப் தான் ஃபுல்லாகவே. அந்த காருகளுக்கு என்னென்ன உண்டோ, அதாவது மெக்கானிக்கு, வயரிங்கு, எலக்ட்ரிஷனு, அப்புறம் ரேடியேட்டர் இது பண்ணுறது எல்லாமே இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே இருக்கும். சனையா அடிப்பாங்க, அதுக்கு ஏரியாவுக்கு பேர் சனையா அடிப்பாங்க. இப்போ ஒரு ஷாப்பு வண்டிக்கு ஏதாவது வேலை வந்துட்டு இருந்துச்சுன்னா நம்ம இந்த ஏரியாவுக்கு தான் வரணும். இப்போ நம்ம இந்த ஏரியாவிலேருந்து இப்போ கிளம்பியாச்சு. இப்போ நேரம் இங்கேருந்து கிளம்பி நேராக ரூம் போ ரூமுக்கு வந்துருங்க, வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்ட்டாப்புல. அதனால் இப்போ ரூம் போவோம், போயிட்டு அடுத்தாப்புல என்ன வேலை வச்சுக்காருன்னு பார்ப்போம். ஏன்னா ஒரு வேளை எதுவும் வேலை இல்லை வச்சிருக்காரா அப்படின்னு தெரியல. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் திருப்பி வேண்டாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லுவார், என்ன எதுக்காண்டி சொன்னார் அப்படின்னு தெரியல. காலையிலே சொல்லியிருந்தேன், உங்கள் மகன் ஸ்கூல் போகல அதனால தான் நான் போகிறேன்னு சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லியிருந்தார். ஒரு வேளை மகனை போய் எடுக்கிற மாதிரி இருக்குமோ, சாயந்த மத்தியானம் பன்னெண்டு மணி பன்னெண்டரைக்கு மகனை போய் கூப்பிட்ற மாதிரி இருக்கும், அந்த அதை அப்படி நினச்சிட்டு மறந்துட்டார். நான் சொன்னதை ஸ்கூல் போகல அப்படின்னு சொல்கிறத சொன்னதை மறந்துட்டாரான்னு தெரில. மறந்துட்டு இந்த மாதிரி ஸ்கூலில் போய் கூப்பிட போகணுமே அப்படிங்கிறக்காண்டி லேட் ஆயிரும் இதுக்காண்டி வந்துருன்னு சொல்கிறாரா அப்படிங்கிறது தெரியல எனக்கு. சரி ரைட்டு, வர சொல்லிட்டாங்க, அதனால நம்ம போயிடுவோம். போயிட்டு நம்ம அடுத்தப்ப இன்னைக்கு என்ன வேறு வேலைகள் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று போனோம் இல்லையா, அந்த ஒர்க் ஷாப்புக்கு போயிட்டு அவங்க வந்து நாளைக்கு கொண்டு வச்சுட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ நம்ம இப்போ திருப்பி நம்ம இன்றைக்கி போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி ஏழு ஐம்பத்தி ஏழு ஆகுது. சரியா, அவங்க கரெக்டாக எட்டு மணிக்கெலாம் கடையை திறந்துருவாங்க. அதனால் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஒர்க் ஷாப் போயிட்டு இப்போ நம்ம நேற்று கொண்டு போனோம் இல்லையா அந்த இன்ஜின் ரப்பர்லாம் மாத்திரை, பெட் ரப்பர்லாம் மாத்திரைக்கு இன்றைக்கி போய் அதை வேலையை பார்த்து வரோம். இன்றைக்கி அந்த பையன் ஸ்கூல் போகல. ஏன்னா ஓனர் நேற்று என்ன சொன்னாங்கன்னா, என் பையனை போய் ஸ்கூலில் போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக உடனே அப்படியே அங்கேருந்து கிளம்பிருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. அந்த பையன் ஸ்கூல் போகல. அதனால நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். போயிட்டு ஒர்க் ஷாப்பில் போயிட்டு அந்த என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒர்க் ஷாப்புக்கு வந்துட்டோம். சனையாக்குள்ளே வந்தாச்சு. வந்து இந்த தெரியுது இல்லையா, ரைட் சைடில் அந்த காருக்கு அந்த சைடில் ஒரு மஞ்சள் கலர் போர்டில் வெள்ளை எழுத்து இருக்கு பாருங்க, அதுதான் ஒர்க் ஷாப்பு. நம்ம இப்போ அந்த ஒர்க் ஷாப்புக்குள்ளே போயிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, என்ன வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே, வந்தாச்சு ஒர்க் ஷாப். இதுதான் நம்ம ஒர்க் ஷாப். ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம். வண்டியை கொண்டு வந்து விட்டாச்சு. வண்டியை கொண்டு வந்து விட்டு பார்த்தீங்களா, வண்டியை வந்து ஹைட்ராலிக் ஏற்றிட்டாங்க. இன்னும் இப்போ மேலே ஏற்றுவாங்க. மேலே ஏற்றி அந்த இன்ஜின் பெட் ரப்பர்லாம் மாற்றுவாங்க. என்ன வரும் ஏது வரும் அப்படின்னு எல்லாமே எழுதிட்டாங்க. சரியா, நம்ம வண்டிக்கு என்ன வேலை அப்படிங்கிறதுல எழுதி வச்சுட்டாங்க. அந்த இதுவும் அட்டையும் போட்டாங்க நம்ம வண்டிக்கு. அதனால் நம்ம ஒன்று பத்து ரூபா நிற்கிறோம். சரிங்களா, ஃபுல்லாக நல்ல பெரிய work shop, Pakistan work shop, அந்த ஒர்க் ஷாப்பு. ஓகேயா, வண்டி மேலே ஏறுது பாருங்க. நம்ம வண்டி மேலே ஏறிட்டா. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கட்டும். பார்த்துட்டு என்ன செய்வாங்க பார்த்துட்டு நான் திருப்பி அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இன்ஜின் பெட் ரப்பர். நம்ம வண்டிக்குள்ளே இன்ஜின் பெட் ரப்பர் இது. சரியா, இது வந்து இதான் மேலே உள்ளது ஃபஸ்ட்டு. ஓகே, அது பாருங்கள் என்ன லெவலில் இருக்குது பாருங்கள். சுத்தமாக சோலி முடிஞ்சிச்சு அந்த பெட் ரப்பர். இது என்ன ஆகுதுன்னா அப்படியே இன்ஜின் மேலே இங்கேயும் மேலே இங்கேயும் போயிட்டு வந்துச்சு. அதனால் நல்ல வேளை நம்ம இங்கே வந்து பார்த்ததுனால செக் பண்ணிட்டாங்க, கலத்திட்டாங்க. கலத்தி மாட்டியாச்சு, அது மாட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இந்த பெட்டில் இருக்குது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரப்பர். ஓகே, மொத்தமே இந்த வண்டியில் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா மூணு ரப்பர் மொத்தமே. மூணு ரப்பரில் மூணு ரப்பருமே போச்சு. மூணு ரப்பருமே சுத்தமாக சோலி முடிஞ்சிச்சு. இது பாருங்கள், இது ரெண்டாவது. இந்த செ இந்த சென்டராக வந்து பாருங்கள், இந்த வெள்ளை கலரில் இருக்கு பாருங்கள், இதெல்லாம் தனியாக கிடந்துச்சு நம்ம வண்டியில் உள்ளதில். சரியா, இதை ஃபுல்லாக இப்போ கலத்தி இப்போ அதை மாற்றணும். ஓகேவா, அதை கலத்திட்டு இதை பூசை மாற்றணும். அது போக இது மூணாவது, இது இன்ஜினுக்கு அடியில் வரும். இந்த இந்த ரப்பர் வந்து இன்ஜினுக்கு அடியில் வரும். மொத்தம் மூணு ரப்பர் மாற்றணும். மாற்றிட்டு இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில. இப்போ தான் ஃபஸ்ட் ரப்பர் மாற்றி முடிச்சிட்டாங்க. அதை அங்கிட்டு முடிச்சுட்டு இந்த சைடு மாட்டணும். மாட்டிட்டு இன்னும் எவ்வளோ நேரம் ஆக்குறாங்கன்னு தெரில. சரி, நான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்த்துட்டு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு திருப்பி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வேலை முடிஞ்சிருச்சு. ஒரு வழியாக வண்டியை அந்த மூணு ரப்பரையும் மாற்றிட்டாங்க. இன்ஜினில் உள்ள அந்த மூணு பெட் ரப்பரையும் மாற்றி இப்போ தான் வண்டி செமையாக இருக்குது வண்டி. இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ண உடனே கர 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 கரங்கும். அந்த இன்ஜின் பெட் ரப்பர்லாம் பிஞ்சு அந்த இன்ஜின் வந்து என்ன செஞ்சாலும் பாடியில் போய் உட்காந்துருக்கு. அதாவது வண்டியோட அந்த இரும்பு இருக்கும் இல்லையா, அதில் போய் உட்காந்துருக்கு. அதில் போய் உட்காந்தனால இவ்வளோ சவுண்ட் ஆகும். இப்போ இந்த இன்ஜின் பெட் ரப்பர் மாற்றினோடனே அப்படி நைஸாக இருக்குது வண்டி. வண்டி ஓடுறதே, இந்த வண்டி எப்போவுமே அப்படி தான், வண்டி ஓடுறதே தெரியாது வெளியே. இந்த பெட் ரப்பர் பெஞ்சதுனால நமக்கு இப்போ தானே ஃபஸ்ட் டைம் இந்த இந்த வண்டிக்கு பெட் ரப்பர் பெஞ்சிருக்கு அப்படிங்கனால நமக்கு இப்போ தான் அது மொ முதலே நமக்கு பெட் ரப்பர் அது பிஞ்சு நம்ம இது இதுக்கு முன்னாடி நம்ம வேலை பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் நமக்கு என்ன கம்ப்ளைண்ட்னு சொல்லி. இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த வண்டிக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு. அதனால சரி அப்படின்னா இந்த மாதிரி இனிமேல் நம்ம தெரிஞ்சிடும். இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு சொன்னால் அப்படின்னா இதுக்கு பெட் ரப்பர் தான் பிரச்சனை பிரச்சனை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். ஓகே, அதனால் இப்போ நம்ம மாற்றியாச்சு. இப்போ மாற்றிட்டு இப்போ தான் நம்ம ஒர்க் ஷாப் வந்து கிளம்புறோம். இப்போ கிளம்புறோன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக ஒரு முப்பது கிலோமீட்டர் காமிக்குது நம்ம வீட்டுக்கு. அந்த முப்பது கிலோமீட்டருமே பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆயிரும். முப்பது கிலோமீட்டருமே ஒரு மணி நேரம் ஆயிரும். என்னன்னா வந்து இது என்ன டிராஃபிக், சரியான டிராஃபிக் இந்த ஏரியா. இந்த ஏரியான்னு இல்லை, நம்ம இங்கே நம்ம இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு போகிற வரைக்கும் டிராஃபிக் தான். ஏன்னா அவ்வளோ மெயின் ரோடு அவ்வளோவும். ஏன்னா நம்ம என்னென்னா எந்த ரோடை பிடிச்சி போனாலும் அது ஒன்றே ஃபகத் ரோடை பிடிக்கணும், இல்லைன்னா அபுபக்கர் சித்திக் ரோடை பிடிக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா அப்துல் அசீஸ் ரோடை பிடிக்கணும். இந்த மூணு ரோட்டை பிடிச்சி போனாலுமே சரியான டிராஃபிக் தான் இருக்கும். அது அதில் வேற இப்போ நம்ம சனியாக்குள்ள நிற்கிறோமா, சரியான ரஸ்ஸு சனியா பாருங்க. சரியா எப்படி டிராஃபிக்காக நிற்க பாருங்க. அப்படியே அந்த ரோடை ஃபுல்லாக மறைச்சி நின்றுவாங்க. ஏன்னா இந்த ஏரியாவில் யா எதுவுமே சொல்ல முடியாது. என்ன காரணம்னா அவ்வளோ வண்டிகள் உள்ளே விட்டு வேலை பார்த்துட்டு திருப்பி வெளியே ரிவர்ஸ் எடுக்கிறேன் வைக்கிறேன் வாங்குறேன்ட்டு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாவே இதாயிரும், ஜாம் ஆயிரும் இந்த ஏரியா ஃபுல்லாகவே. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அப்படி கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு இப்போ ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தப்ப வேறு என்ன வேலைகள் இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா அந்த பையன் வேறு ஸ்கூல் போகலன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இப்போ போனால் தான் தெரியும், போனால் வேறு எதுவும் வேலைகள் வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியும். ஓனருக்கு ஃபோன் அடித்தேன், இந்த மாதிரி காசு இல்லாமல் இருந்துச்சு கார்டில். வேலை முடிச்சோடனே கார்டில் காசு இல்லாமல் இருந்தோடனே பிறகு ஃபோன் அடித்து அவர் ஃபோன் எடுக்கலை. திருப்பி அவரும் அடித்தார். அவர் அடித்து அப்புறம் நான் ஆன் பண்ணேன், எடுக்கல. அவருக்கு அவர் ஃபோன் எதுவும் மிஸ்டேக்கா இல்லை நெட்ஒர்க் இல்லாத இடத்துல இருக்காரா என்னன்னு தெரில. அப்புறம் வாய வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டேன், மெசேஜ் போட்டு விட்டேன், இந்த மாதிரி காசு இல்லாமல் இருக்குது கார்டில். என்ன மொத்தம் இதுக்கு பார்த்தீங்கன்னா செலவு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரியால், ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரியால் ஆயிருக்கு. இந்த பெட் ரப்பரு பெட் ரப்பரு கிட்டத்தட்ட எண்ணூறுரூவா ஆயிட்டு அந்த பெட் ரப்பர் மட்டுமே. அது போக இவங்களுக்கு லேபர் சார்ஜ் சரியா எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா கேட்டாங்க. அப்புறம் வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டேன்னா அப்புறம் அதை பார்த்துட்டு அப்புறம் காசு போட்டு விட்டாரு. காசு போட்டு விட்டதுக்கப்புறம் அப்புறம் இப்போ அவங்களுக்கு கொடுத்துட்டு பில்லெல்லாம் வாங்கிட்டு இப்போ கிளம்பியாச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போயிட்டு அடுத்தாப்புல என்ன ஒர்க் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பார்த்தீங்களா, ஃபுல்லாக இது டிராஃபிக்கில் நிற்க வண்டி. ஏன்னா அங்கே ஃபுல்லாக ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்குது, ஃபுல்லாக க்யூவில் நின்ன மாதிரி நிற்கிது வண்டி. இப்போ இந்த ரசெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யுது, நம்ம மெயின் ரோடவே பிடிக்கணும். மெயின் ரோடை பிடிச்சிங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த என்ன சொல்லுவாங்கள்ல, ஜான் ஜானா வண்டி நவலும், அந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ வெளியே போய்கிட்டு இருக்கிறோம். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம எங்கள் ஓனரோட மூத்த பொண்ணு வந்திருக்காங்க வீட்டுக்கு. அது ஒரு ஃபர்னிச்சர் வந்துச்சு, நம்ம வீட்டுக்கு ஃபர்னிச்சர் புதுசு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க போல இருக்கு, அது வந்துச்சு. அதில் ஒரு ஃபர்னிச்சரை வந்து கொஞ்சம் அந்த ரொம்ப உயரமாக தெரியுது, கொஞ்சம் இது பண்ணணும், அந்த காலை வந்து கட் பண்ணணும், அதனால் அந்த கடைக்கு போங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு லொக்கேஷன் அனுப்புனாப்புல. அந்த லொக்கேஷனுக்கு வந்தேன். வந்தேன்னா பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன் இவங்க அனுப்புகிற லொக்கேஷன்லாம் அந்த கடை இல்லை. நான் சொன்னேன், இந்த மாதிரி ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி கடை இல்லையே என்ன செய்யறது அப்படின்னு. அப்படியா சரி, அப்புறம் நீங்கள் வந்துருக்க அந்த அந்த தெருவில் ஃபுல்லாக பார்த்தீங்களா அப்படின்னாப்புல. அண்ணே ஆ நான் பார்த்துட்டேன், நீங்கள் அனுப்புன லொக்கேஷனில் லொக்கேஷன் முடிஞ்சிச்சு, ஆனால் அந்த தெரு ஃபுல்லாக நான் பார்த்துட்டேன், கடைகள் ஒன்றும் இருந்த மாதிரி தெரில அப்படின்னு. அப்படியா சரி, அப்போ நீங்கள் வந்துருங்க, நம்ம நாளைக்கு நான் வாரேன், கூட வாரேன், நம்ம ரெண்டு பேரும் போய் அது எங்கே கடை எங்கே இருக்குன்னு பார்த்து நம்ம அதை சரி பண்ணிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. சரியா, அதனால இப்போ சரின்ட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். திருப்பி என்ன ஆச்சுன்னா திருப்பி இன்னொரு லொக்கேஷன் அனுப்பி ஹோட்டலுக்கு அனுப்பியிருக்காங்க லொக்கேஷன். இந்த மாதிரி ஹோட்டலுக்கு நான் லொக்கேஷன் அனுப்பியிருக்கேன், ஹோட்டலுக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதனால் இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் ஹோட்டலுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஹோட்டலுக்கு போயிட்டு இப்போ அவங்க நம்ம பேர் என்ன, அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கொடுத்தோம்னா அவங்க பேசிடுவாங்க ஹோட்டலில். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஹோட்டலுக்கு போவோம். ஹோட்டலுக்கு போயிட்டு அவங்க என்ன வாங்கான்னு பார்த்துட்டு நான் திருப்பி உங்களை அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டலுக்கு வந்துட்டோம். ஹோட்டலுக்கு வந்துட்டு நம்ம அந்த அந்த டிரைவ் த்ரூ டிரைவ் த்ரூல நிற்கிறோம். இந்த இடத்துல இதான் ஹோட்டலு உள்ளே இருக்குது. நம்ம டிரைவ் த்ரூல நிற்கிறோம். ஆர்டர் போட்டாச்சு. ஃபோன் பண்ணி கொடுத்தேன். ஃபோன் பண்ணி கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா அவங்க ஆர்டர் போட்டாங்க. இப்போ நம்ம நம்ம சாப்பாடு வாங்குறக்காண்டி நம்ம நிற்கிறோம். அந்த ஜன்னலை திறந்து நம்ம சாப்பாடு ரெடி பண்ணி அந்த ஜன்னலை திறந்துட்டு தருவாங்க நமக்கு. அப்படியே இது புதுசாக இப்போ ஓப்பன் பண்ணாங்க அந்த அந்த ஹோட்டலு. இது புதுசாக ஓப்பன் பண்ணாங்க. என்ன இது, ஹோம் ஒன்லி ஒன்னா, the only ஒன்னா, மூணு பேர் போட்டிருக்காங்க. ஐயா இதான் ஹோட்டல். ரொம்ப ரெடி ஆகிட்டு இருக்கு, சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம சாப்பாடு ரெடி ஆனோடனே வாங்கிட்டு அப்படி கிளம்ப முடியும். ஓகே, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஹோட்டல். இப்போ புதுசாக தான் இதை ஓப்பன் பண்ணாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஒரு இருபது நாள் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இருபது நாள் இருந்தோடனேயும் இவங்க அந்த பொண்ணு வந்திருந்தாங்க இல்லையா, ஓனரோட மூத்த பொண்ணு, அவங்க சரி அப்போ இந்த கடையில் வாங்கி சாப்பிட்டு வாப்பா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போக சொன்னாங்க. நம்ம வந்துட்டோம். வந்து வாங்கவும் செஞ்சாச்சு, வாங்கிட்டு அப்படி கிளம்பியாச்சு. ஓகே, பக்கத்தில் சாப்பாடு தான் சாப்பாடு சாப்பாடு பெப்சி. சரி, இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தப்பறம் நெக்ஸ்ட்டு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம மேடம் வந்து அவங்க மாமனார் வீட்டுக்கு, அதாவது எங்கள் ஓனரோட அப்பா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க. அதனால இப்போ அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு இப்போ நம்ம அங்கேருந்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். அதான் அவங்கள்ட்ட சொன்ன நிற்கவா இல்லை நான் போகட்டான்னு கேட்டேன்.
நிற்கணும்னா நில்லுங்க, போகணுன்னா போங்கன்னாப்புல. நான் தான் சொன்னேன், அப்புறம் நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். சரி அப்புறம் சாப்பிட்டு வந்துருங்க அப்படின்ட்டுருக்காப்புல. போயிட்டு ஒரு ஒம்பது ரூபாய்க்கு வந்துருங்கன்ட்டுருக்காப்புல. அதனால இப்போ நம்ம ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். ரூம் போயிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அந்த நம்ம தக்கசூசி ரோட்டை பிடிச்சி இப்போ போய்கிட்டு இருக்கோம். என்னென்னா நம்ம அது என்ன கிங் ஃபோர்த் ரோடு இருக்கு இல்லையா, கிங் ஃபோர்த் ரோட்டில் சரியான டிராஃபிக்கு. அதனால அங்கேருந்து போனோம்னா ஒரு மணி நேரம் காமிச்சிச்சு. இது என்ன ஒரு முக்கால் மணி நேரம், ஒரு கால் மணி நேரம் கம்மியாக காமிச்சு இந்த ரோடு. அதனால இந்த ரோட்டில் வந்துட்டோம். இப்போ நம்ம இப்போ போயிட்டு ரூமுக்கு போயிட்டு சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு திருப்பி மேடத்தை கூப்பிட்றக்காண்டி வரணும். சரியா ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ போயிட்டு அடுத்தாப்புல வேறு எதுவும் கடை கடைக்கு போக சொல்கிறாங்களான்னு தெரில, போய் பார்ப்போம். அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு மேடத்தை கூப்பிட்றக்காண்டி. இப்போ நம்ம மணி வந்து எட்டு ஐம்பத்தி எட்டு. சரியா? அதனால் நம்ம இங்கேருந்து கிளம்புனோம்னா சரியாக இருக்கும். ஏன்னா டிராஃபிக் பார்த்தீங்களா செமையாக இருக்குது. டிராஃபிக்கு நல்லா ஃபுல்லாக டிராஃபிக், இந்த ரோடு ஃபுல்லாகவே டிராஃபிக் இருக்குது. அதனால் நம்ம இந்த டிராஃபிக்கில் நின்று நின்று போனோம்னா எப்படியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரம் ஆயிரம், அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிரும். அதனால் அவங்க மேடம் வெளியே வர்றதுக்கும் சரியாக இருக்கும். அதனால் நம்ம கிளம்பிட்டோம். இப்போ போயிட்டு அப்படியே மேடத்தை கூப்பிட்டு வருவோம். கூப்பிட்டு வந்துட்டு வேறு எங்கேயும் போக சொல்கிறாங்களா அப்படின்னு தெரில. சரி பார்ப்போம். பார்த்தீங்களா எவ்வளோ டிராஃபிக் இருக்குது பாருங்கள், அந்த தூரத்தை தெரியுதா உங்களுக்கு? சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு அவங்கள கூப்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து மேடத்தை கூப்பிட்டு வந்து விட்டாச்சு. அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. இப்போ நமக்கு வேலை முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்து இருந்துச்சு. அதாவது எப்படின்னா சவுதியில் இப்போ நம்ம ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் டிரைவர்களுக்கு ரொம்ப முக்கியமான நியூஸு. அதாவது ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம்னு சொன்னால் ஒரு வண்டி போய்கிட்டு இருக்கு, சரியா, இன்னொரு வண்டி பின்னாடி வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் போய்கிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து அந்த வண்டியை வந்து உங்கள் வண்டி நீங்கள் போகிற வண்டி இப்படி உள்ளே வந்துடக்கூடாது. சரியா? அதாவது ரெண்டு வண்டிக்கு இடையில நீங்கள் உங்கள் வண்டியை உள்ளே கொண்டு வந்துடக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரியாலேருந்து ஆறாயிரம் ரியால் வரைக்கும் ஃபைன் போடுறாங்க. ஓகே, அது வந்து ரொம்ப கவனமாக ஓட்டுங்க. அது போக ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னா ஓகே, ஓரளவுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் இண்டிகேட்டர் எப்போவுமே இண்டிகேட்டர் போட்டு நீங்கள் இது பண்ணுங்கள். அதாவது ஒரு ட்ராக்லேருந்து இன்னொரு ட்ராக் வரீங்கன்னு சொன்னால் இண்டிகேட்டர் போட்டு இது பண்ணுங்கள். அதே மாதிரி வண்டி வந்து ரொம்ப ஒட்டினாப்பில், ஏதாவது எந்த வண்டியுமே ஒட்டினாப்பில் நீங்கள் உள்ளே வந்துடாதீங்க. இப்போ ரெண்டு வண்டி போயிட்டுனா ரெண்டு வண்டிக்கு இடையில உள்ள ஒட்டினாப்பில் உள்ளே வந்துடக்கூடாது. சரியா? அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொன்னால் மூவாயிரம் ரியாலேருந்து ஆறாயிரம் ரியால் ஃபைன் அப்படின்னு சொல்லி ஃபைன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, அதை நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. நான் அதையுமே உங்களுக்கு நான் அந்த டிஸ்பிளேல போடுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டியில் வந்து சேஸ் நம்பர் வந்து அந்த கண்ணாடியில இருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கண்ணாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த சேஸ் நம்பர் தெரியும். அந்த சேஸ் நம்பர் வந்து தெரிகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சேஸ் நம்பரை நம்ம இப்போ மறைக்கிறோம் வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, மறைக்கிற மாதிரி வச்சு ஓட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு, இல்லை தெளிவு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுனாலுமே அதுக்குமே ஃபைன் சொல்கிறாங்க. அதாவது அது அந்த இதுக்கு வந்து எவ்வளோ ஃபைனுன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரியால இருந்து பத்தாயிரம் ரியால் வரைக்கும் ஃபைன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவுமே நியூஸாக வந்திருக்குது. நான் அதையுமே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன், நீங்கள் அதையுமே பார்த்துக்கோங்க. சரியா? இந்த ரெண்டு நியூஸ் இருக்குது. இந்த ரெண்டு நியூஸை பார்த்து நீங்கள் கொஞ்சம் வண்டியை ஓட்டும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஓட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக நம்மளுக்கு இன்றைக்கி வேலைகள் முடிஞ்சிருச்சு. நம்ம வேறு என்ன, அவ்வளோதான். நம்ம நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது போக எல்லாருமே சேஃபாக இருங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது போக வேறு என்ன, எப்பவும் கேட்குறது தான், நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.